Hi friends, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடந்த மார்ச் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர் சார்பிடமிருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டிருக்குது. சுற்றறிக்கை எண் ஒன்பதாயிரத்தி எட்நூறு, வெளியிட்ட நாள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இது சம்மந்தமாக இந்த சுற்றறிக்கை அப்படின்னு பாருங்கள். இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் அனுப்பப்படும் இட ஆய்வு அறிக்கை குறித்து பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் வழங்குதல் தொடர்பாக இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இது அமையும். முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிவிடுங்க. அதாவது இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஐந்தின் கீழ் பெறப்படும் மேல்முறையீடு மனுக்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் மேற்கொள்ளப்படும் தன்னியலான சீராய்வு நடவடிக்கை தொடர்பாகவும் பெறப்படும் மேல்முறையீடு மனுக்களின் மீது விசாரணை அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து பார்வையில் காணும் சுற்றறிக்கைகள் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலே ஒரு சில சுற்றறிக்கை நம்பர்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அந்த சுற்றறிக்கை நம்பரை வச்சு நம்ம படித்து பார்த்துக்கலாம். அது கீழே இப்போ நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு வருவோம். அதாவது அதன் தொடர்ச்சியாக இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் பொருட்டு பதிவுத்துறை தலைவர் அல்லது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பாக கோரப்படும் விசாரணை அலுவலரின் கள ஆய்வு அறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தானது அரசு புறம்போக்கு நிலங்கள் அல்ல என்பதை வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் என்ற இணையதளத்தில் உறுதி செய்து அதன் அடிப்படையில் கள ஆய்வு அறிக்கையினை பதிவுத்துறை தலைவர் மற்றும் முதன்மை வருவ வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலருக்கு அனுப்பிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ ஒரு சொத்தினுடைய மதிப்பை நிர்ணயிக்கும் போது பதிவுத்துறை தலைவரோ அல்லது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பாகவோ கோரப்படும் விசாரணை வந்து கள ஆய்வு அறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் அந்த சொத்தானது அரசு புறம்போக்கு நிலங்கள் அல்ல என்பதை வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு உறுதி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, பார்வை எட்டில் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தின் பிரஸ்தாப புலையன் மற்றும் சுற்றுப்புலையன்களின் ஆவணப்பதிவிற்கு முந்தைய ஐந்து வருட விற்பனை புள்ளி விவரங்கள் மற்றும் ஆவணப்பதிவிற்கு பிந்தைய இரண்டு வருட விற்பனை புள்ளி விவரங்களை வில்லங்கச் சான்றின் அடிப்படையில் பரிசீலனை செய்து அனுப்பிட அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பரிசீலிக்கும் நிகழ்வில் பிரஸ்தாப புலையனில் நீதிமன்ற வழக்குகளோ மற்றும் நில மோசடி நிகழ்வுகளோ கண்டறியப்படின் அந்நிகழ்வு குறித்த விவரங்கள் மதிப்பு நிர்ணய கலாய்வு அறிக்கையில் தவறாது குறிப்பிட வேண்டும் என அறிவுறுத்தப்படு அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் இனிவரும் காலங்களில் தயாரிக்கப்படும் கலாய்வு அறிக்கைகளில் விசாரணை அலுவலர்கள் மேற்காணும் அறிவுரைகளை தவறாது பின்பற்றிடுமாறு தெரிவிக்கப்படுகிறது. கவனக்குறைவு அவர் அறவே தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது.
இச்சுற்றறிக்கை பெற்றமைக்கு ஒரு வார கா ஒரு வார காலத்திற்குள் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு வழங்கிடவும், துணை பதிவுத்துறை தலைவர்கள் பதிவுத்துறை தலைவருக்கு ஒப்புதலினை அனுப்பிடவும் கோரப்படுகிறார்கள் அப்படின்னு பதிவுத்துறை தலைவர் இந்த சுற்றறிக்கையை அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த சுற்றறிக்கைக்கான பிடிஎஃப் காப்பி நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.